வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் அமுக்கிடுங்க. நாங்கள் போடக்கூடிய வீடியோ உங்கள் கைக்கு உடனடியாக கிடைச்சிடும்.
இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறது அக்ரோட்டு மரம் என்கின்ற ஒரு மூலிகையை பற்றி பார்க்க போகிறோம். இம்மூலிகையானது காடுகள், மலைப்பிரதேசங்கள் இங்கெல்லாம் வளரக்கூடியது. இது சீனா, அமெரிக்கா, ஈரான், துருக்கி போன்ற மேலை நாடுகளிலும், இந்தியாவில் காஷ்மீர், ஹிமாச்சல பிரதேசம், உத்தரப்பிரதேசம் போன்ற தேசங்களிலும் அதிகமாக வளரக்கூடிய பெரிய மர இனமாகும். இதன் உயரம் நாற்பது அடிக்கு மேலும் வளரக்கூடியது. இதன் இலைகள் நீள்வட்ட இலைகளைப் போன்றும், இதன் பூக்கள் பசுமை நிறத்தில் கதிர் போன்ற ஒரு அமைப்பிலும், இதன் காய்கள் உருண்டை வடிவிலும் காணப்படும். இது விதைகள் மூலம் இனப்பெருக்கம் ஆகிறது. இதனுடைய விதையே, அதாவது இதன் கொட்டையையே walnut பருப்பு, அக்ரோட் பருப்பு என்றும் கூறுவதுண்டு. இதன் பட்டை, விதை மருத்துவத்தில் பெரிதும் பயன்படுகிறது. அக்ரோட் மரத்தினுடைய குணத்தை பார்த்தீங்கன்னா, இதன் வேர் பட்டையால் தொண்டை புண், வயிற்று ரணங்கள் போகும், வயிற்றில் உண்டான கிருமிகள் ஒழியும், தாய்மார்களின் பால் சுரப்பை நிறுத்தும். இதனுடைய பருப்பினால், அதாவது அக்ரோட் கொட்டையால் தேக புஷ்டியும் சரீர வன்மையும் பெருகும், சிற்றின்பத்தில் அதிக நாட்டம் கொள்ள வைக்கும். இப்போ இந்த அக்ரோட்டை மருத்துவத்தில் எப்படி பயன்படுத்துகிறாங்க என்பதை பற்றி விளக்கமான முறையில் பார்க்கலாம். அக்ரோட் கொட்டை என்பது எல்லா வைத்தியர் கடையிலையுமே, அதாவது நாட்டு மருந்து கடையில் கிடைக்குங்க. சரளமாக கிடைக்கும், வாங்கி பயன்படுத்தலாம். அக்ரோட் மரத்தினுடைய வேர்பட்டையை கொண்டு வந்து அதில் நூறு கிராம் அளவிற்கு எடுத்து பஞ்சு போல் நசுக்கி ஒரு மண் சட்டியில் போட்டு இரண்டு குவளை நீர்விட்டு வீசம்படியாக சுண்ட காய்ச்சி வடிகட்டி ஐம்பது மில்லி வீதம் என்று காலை மாலையாக இருவேளை அருந்தி வர பேதி, சீதபேதி குணமாகும். வயிற்றில் உள்ள கிருமிகள், அதாவது கீரிப்பூச்சி, தட்டைப்பூச்சி இவைகள் மாண்டு போகும். சில குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு தேவைக்கு அதிகமான பால் சுரக்கும்.
சில தாய்மார்களுக்கு குழந்தை பிறந்தும் இல்லாத ஒரு நிலையில் பால் சுரக்கும் பொழுது பெரும் அவதிக்கு உள்ளாகுவாங்க. இது போன்ற ஒரு தருணத்தில் இந்த அக்ரோட் மர வேர்பட்டையை கொண்டு வந்து பஞ்சு போல் தட்டி தீநீராக்கி கஷாயமாக செய்து ஐம்பது மில்லி வீதம் காலை, மதியம், மாலை என்று மூன்று வேளையாக சாப்பிட்டு வர பால் சுரப்பை நிறுத்தும். அக்ரோட் பருப்பு என்பது சாரப்பருப்பு, முந்திரி பருப்பு, பாதம் பருப்பு இது போன்ற பருப்புகளில் முக்கியம் வாய்ந்த பருப்புங்க. அக்ரோட் பருப்பை கொண்டு வந்து நாள் ஒன்றுக்கு மூன்று பருப்பு என்று தினமும் சாப்பிட்டு வர உடலுக்கு தெம்பையும் வலுவையும் உண்டு பண்ணும். மேலும் விந்தை தடிப்பாக்கும். இந்த பருப்பை பொடியாக்கி பாதம்பிசின், வேளம்பிசின், முருங்கை பிசின் இவைகளையும் தூளாக்கி சமபாகமாக கலந்து ஒரு ஸ்பூன் அளவிற்கு எடுத்து காய்ச்சிய ஒரு டம்ளர் பசுவின் பாலில் கலந்து இரவில் படுப்பதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன் தினமும் சாப்பிட்டு வர போக இச்சையை தூண்டி அதிக நேரம் நிர்வாகத்தை உண்டாக்கும். அக்ரோட் பருப்புடன் சிறிது கற்கண்டு கூட்டி சாப்பிட்டு வர இதயத்திற்கும் இரைப்பையிற்கும் நல்ல வன்மையை தரும், கெட்ட கொழுப்பை கரைக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். அதிகம் உண்டால் மலம் லகுவாக போகும். இந்த பருப்பிலிருந்து எடுக்கக்கூடிய எண்ணெயில் வந்து அதிகமான நோய் எதிர்ப்பு ஆற்றல் இருக்குதுங்க. இதை வந்து முகம், கை, கால் எங்கெல்லாம் சுருக்கம் ஏற்படுகிறதோ அங்கெல்லாம் இதை அப்ளை பண்ணி மசாஜ் பண்ணீங்க அப்படின்னா சிறப்பான நன்மையை தரும். மேலும் முகத்தில் ஏற்படுகின்ற வளையங்கள், கரும் புள்ளிகள் இதெல்லாம் போக்குறதுல தனி சிறப்பு உண்டுங்க. இது போன்ற ஏராளமான நன்மைகள் அக்ரோட் மரத்தில் உண்டு. பயன்படுத்தி நலம் பெறுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.